ஹலோ காய்ஸ், நம்ம ஃபைனலாக எதிர்பார்த்த Snow வந்துருச்சு. அங்கே பாருங்க, செமையாக இருக்குது காய்ஸ். Snow விழுக ஆரம்பிச்சிருச்சு. ஜோஸ்னா, Snow எப்படி இருக்கு? ம், செம குளிருது. Snow விழ ஆரம்பித்து விட்டது. இருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். Snow தெரியுதா உங்களுக்கு? மேலே சட்டையில் விழுது பாருங்க மேலே. ஆஹா, வெறித்தனமாக இருக்குது காய்ஸ். நினச்சி பார்க்கல எப்படி விழுன்னு. ஜோஸ்னா, Snow எப்படி இருக்கு? ம், மழை இல்லடி, Snow. மழை இல்லை, Snow. Guys, செமையாக இருக்குது வெதரு. பரவாயில்ல, இங்கே இருக்கிற வெதர் ரிப்போர்ட்டு செமையாக ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. 3 மணிக்கு வரும்னாங்க, கரெக்டாக வந்துருச்சு. 3, 3:30க்கெலாம் வந்துருச்சு.
First time snow?
Yeah.
Yeah, very nice.
Yeah.
You go to New York City.
Yeah.
There's more snow.
Oh, okay.
Enjoy.
Thank you.
Have a good time.
Yeah. ஏ வா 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 வா. இதான் நமக்கு ஃபஸ்ட் டைம் ஸ்னோவில் நனையிறோம். ஸோ என்ஜாய் தான். ஃபஸ்ட் டைம் நியூயார்க்கில் இதோட பயங்கரமாக இருக்கும். சார்லெட்டில் இன்றைக்கி தான் வந்திருக்கு Snow. Josna, எப்படி இருக்கு Snow? தெரியுதா காய்ஸ்? பாருங்க, வெள்ளை வெள்ளையாக விழுதா? ஒயிட் கலரில். ம், ஜோஸ்னா எப்படி இருக்கு? குளிருதா? ஜோஸ்னா, வீட்டுக்கு போயிருமா? ஆ, யாருமே இல்லை பாரு, நம்ம மட்டும் தான் இருக்கோம். பாருங்க, தெரியுதா Snow? ஆ, கை காலெல்லாம் விரைக்குது காய்ஸ். ம், ஜோஸ்னா, கை க்ளோஸ்லாம் போட்டு வருவோம் வீட்டுக்கு போய், சரியா? பயங்கரமாக இருக்கு. தம்பியை கூப்பிட்டு வருவோம், சரியா? ஆஹா காய்ஸ், பாருங்க. ஆஹா, வாழ்க்கையிலே ஃபஸ்ட் டைம் Snow. செம்ம என்ஜாயபிளாக இருக்கு. ம் ஜோஸ்னா, அது மழை இல்லை, Snow. Snow சொல்லு, Snow. காய்ஸ் பாருங்க, புயல் காலத்தில் பொறி சாப்பிட்ட மாதிரி பனி காலத்தில் ஐஸ் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இங்க பாருங்க, சுற்றி வெள்ளையாயிருச்சு. பா, செம்மையா இருக்கு காய்ஸ். பாருங்க.
பாருங்க, வெள்ளையாயிடுச்சு. பக்கத்தில் நம்ம வீடு எப்படி காய்ஸ்? ரொம்ப நாள் ஆசை பார்த்தீங்களா, இதே மாதிரி ஸ்னோவில் உட்காந்து ஐஸ் சாப்பிடணும்னு. ஃபைனலாக காட் it. கடவுள் தான் நன்றி சொல்லணும். செமையாக இருக்குது காய்ஸ் இந்த ஃபீலிங் பாருங்க. வீட்டை சுற்றி பனி எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்க. ஆஹா, சார்லட்டில் ஃபஸ்ட் டைம், ஹிஸ்ட்ரியிலே ஃபஸ்ட் டைம் இப்போ நாங்கள் வந்ததுக்கப்புறம் Snow வந்திருக்கு இல்லைங்களா? எங்களுக்காண்டி தான் கடவுள் Snow வர வச்சுருக்காங்க. சார்லட்டில் Snow வந்ததே கிடையாது இது வரைக்கும்.
இடம் கிடையாது, இந்த சைடு தான் இடம் இருக்கு.
போமா காய்ஸ், பாருங்க இந்த மாதிரி காஸ்டியூம் பார்த்தீங்களா? செமையாக இருக்குது காய்ஸ். காரை பாருங்க, கார்லாம் ஃபுல்லாக பனி தான், Snow தெரியுதா? Snow செமையாக இருக்கு உண்மையிலே. வாவ், குளிர் கொள்ளுது ஆளை. தம்பிமா இங்கே பாருங்க, அப்பா பாருங்க. ஒரு ரவுண்ட்ஸ் போகிறோம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. பார்த்தீங்களா, தக்காளிக்கு ட்ரெஸ் போட்ட மாதிரி இருக்கானா? இப்போ பாருங்க. ஏதோ சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆமா, என் பணிகள் சுத்தி விழுகின்றன பாருங்க. ஐயோ, தலையெல்லாம் வெள்ளையாயிருச்சு. அதுக்குள்ள எல்லாம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க காய்ஸ். பாருங்க, செம செம இவ்வளோ இருக்கு. செமையா இருக்கு காய்ஸ் உண்மையிலே. அங்க பாருங்க, Snow பாருங்க. எஸ்தர் இங்க என்ன ஃபோட்டோ அடிக்கியா? பாருங்க, சுத்தி சுத்தி காட்டுறேன் உங்களுக்கு. ஜோஸ்னா எப்படி இருக்கு? ஆ, தப்பியை பிடிச்சிக்கோ. விடு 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 விடு, நீ விடு, நான் பாத்துக்கிறேன். விடு.
அவன் நடந்து வருவான், விடு.
விடு விடு, விட்டுறவா? இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, அப்பா பாரு, அப்பா பாரு.
ஏம்மா, அவனுக்கு பிடிச்சி நீ கீழே உள்ள வச்சிடாத. தம்பிமா, இங்க பாருங்க. என்ஜாய் தான். புச்சுக்கா, புச்சுக்கா, புச்சுக்கா. காய் சுத்தி பனிதான், Snow. இங்க பாருங்க, செடியிலலாம் எப்படி விழுந்திருக்கு பாருங்க. ஜோஸ்னா, எப்படி இருக்கு? ஆ? குத்திரும், அங்க போக கூடாது.